Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் சாதமும் முருங்கைக்கீரை பொரியலும் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானலில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இதெல்லாம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தூளுப்பு எடுத்துக்கலாங்க, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா எல்லாம் ஒரு சேர கலந்து நல்லா வெந்து கிடைக்குங்க. நமக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பார்க்குறப்ப நல்லா நமக்கு தெரியும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு மூணு பீட்ரூட் வந்து நல்லா மேல் தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு நம்ம இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. பீட்ரூட் இன்னும் பொடுசாக கட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஓரளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. பீட்ரூட் எல்லாத்தையும் நம்ம இது கூட நம்ம இப்போ சேர்த்துட்டோம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் இதோட நல்லா கலந்து கலந்து வர மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. காய்க்கு நம்ம தண்ணி விட்டு வேக வைக்க போகிறது இல்லைங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடினோம்னா நல்லா வெந்துடும். இப்போ தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இப்போ இந்த கேப்லேயே நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு வரமிளகா இது கூட சேர்த்துக்கிறேங்க. காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா மிளகாயை ரெண்டாக கட் கிள்ளி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். முருங்கைக்கீரையை நல்லா உருவிட்டு நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணியில் நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நல்லா கீரையை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம்.
கீரை எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்ந்து விட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா கீரை நல்லா வெந்துருங்க. ரொம்ப டைமில் எடுக்காதுங்க, குயிக்காக வெந்து முடிச்சிரும். கீரை வந்து இளங்கீரையாக எடுத்ததுனால சட்டுன்னு வெந்துருங்க. உங்களுக்கு பார்க்குறப்ப நல்லா தெரியும் பாருங்கள், கீரை வேக வேக நல்லா சுண்டிருச்சு. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாங்க. உப்பு கம்மியாகவே எப்போவுமே கீரைக்கு சேர்த்திக்கோங்க, பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா கீரை சூப்பராக வெந்துடும் நமக்கு. இப்போ பாருங்கள், கீரைலாம் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் தயாருங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பீட்ரூட் வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. பீட்ரூட்டும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் நம்ம சேர்த்துக்கலாங்க கொஞ்சமாக. தேங்காய் துருவல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு வடித்த சாதம் இருக்கு இல்லைங்களா, நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அதை சாதமெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. காய் சாதம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு இப்பயே பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் டேஸ்ட்டான சூப்பரான பீட்ரூட் சாதமும் முருங்கைக்கீரை பொரியலும் நம்ம செஞ்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.